இயக்குனர் குபேந்திரன் காமாட்சி இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் மங்கை. இப்படத்தில் கயல் ஆனந்தி, துஷி, பிக்பாஸ் ஷிவின், ஆதித்யா கதிர் மற்றும் பலர் நடித்துள்ளனர். மங்கை திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
குவேந்திரன் சார், ரொம்ப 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 நன்றி சார், இந்த ஸ்கிரிப்ட் எனக்கு கொடுத்ததுக்கு, இந்த கேரக்டர் எனக்கு கொடுத்ததுக்கு, என்னை நம்பி. சார், உங்களோட சின்சியாரிட்டி நான் பார்த்துட்டே இருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்களோட ஃபிஃப்டீன் இயர்ஸ் கனவு கண்டிப்பாக ஜெயிக்கும். பெரிய டைரக்டராக வருவீங்க. அண்ட் எங்கள் ப்ரொடியூசர் ஜேஎஸ்எம் பிரதர்ஸ் ஜாஃபர் சார், படம் பண்ணுற வரைக்குமே வந்து அந்த ஃப்ரீடம் கொடுத்தாச்சு. அந்த எங்கே இன்வால்வ் ஆகணுமோ அ- அந்த அளவுக்கு தான் இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஆனால் படம் முடிச்சதுக்கப்புறம் it is completely my responsibility to reach the audience அப்படின்னு அவ்வளோ ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து இன்வால்வ் பண்ணிட்டு ஒரு படம் வந்து மக்களுக்கு ரீச் பண்ணணும்னு வந்து ஒரு ப்ரொடியூசரனே வந்து நினைக்காம எல்லாமே பண் பண்ணுறாங்க. நீங்கள் நிஜமாவே எங்கள் கடை எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் sir. Thank you so much. And எங்கள் இபி கார்த்திக் துரை சார் அவ்வளோ ஜென்யூனான ஹியூமன். நான் ராவண கூட்டம்ல வந்து பண்ணியிருக்கேன். அஹ் எதுவுமே பார்க்காம எல்லா வேலையும் பண்ணுவார். ஐ மீன் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் ப்ரொடக்ஷனும் பார்க்குறது எல்லாமே. அண்ட் ஒரு வாக்குக்காக, ஒரு அஹ், அன்புக்காக என்ன வேணாலும் பண்ணுற ஒரு ஜென்யூனான human being. Thank you so much Karthik sir for your genuine support. இப்போ வரைக்குமே வந்து நாங்கள் எதுவுமே கேட்க தேவையில்லை, அதுக்கு முன்னாடி எல்லாரும் எல்லாமே செய்கிற ஒரு person. Thank you. And the man of the day Theesan, கண்டிப்பாக படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எல்லா பாட்டையும் வந்து மனசுக்குள்ளே நிற்கிற மாதிரி ஒரு சாங்ஸ் கொடுத்தாங்க. Thank you so much Theesan. And எங்கள் சினிமாட்டோகிராஃபர் அமைதியாக இருப்பார், ஆனால் பவர்ஃபுல்லான விஷுவல்ஸ் காட் காட்டிருந்தார். Thank you star sir. And எங்களோட editor Antony, fight master, dance master Radhika ma'am, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. அண்ட் என்னோட கோ ஆக்டர்ஸ் துஷி, ஏன் துஷி என்னை மேமு, கயல் மேமு இதெல்லாம் கூப்பிடுறீங்க? எனக்கு ஒரு மாதிரி இருக்குது துஷி. தயவு செஞ்சு, நான் உங்களை விட ஒரு மூணு வயசு சின்ன பொண்ணு தான் துஷி. என்னை விட சீனியர் தான் தீசன் வந்து, என்னை விட சீனியர் தான் நீங்கள். ஆனால் துஷி வந்து அவ்வளோ ஜென்யூன் அண்ட் அவ்வளோ சிம்பிள் பர்சன். எங்கேயுமே வந்து நான் ஜேபி சார் பையன் ஒரு எதுவுமே இல்லை, அவ்வளோ சிம்பிளான ஹியூமன் பீயிங். எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல friend. Thank you Thushi, it was a pleasure working with you. And எங் சிவன் எனக்கு இன்னொரு ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட் வந்து கிடச்சிருக்காங்க இந்த ஃபிலிமில். It was wonderful Sivan. ஒரு பியூட்டிஃபுல்லான பாண்ட் நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். Thank you, thank you so much. And எங்கள் படத்தில் ஒர்க் பண்ண ஆதித்யா, ராம்சனா, எல்லாருக்கும், ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் அண்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும், விக்ரம், எல்லாருக்கும் மிக மிகப்பெரிய நன்றி. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. பிறைப்போக்கும் எல்லா உயிருக்கும். Thank you.